நீலகிரி மாவட்டம் தமிழ்நாடு அண்டை மாநிலமான கேரள மாநிலம் வயநாடு மாவட்டம் கல்பெட்டாவில் பகுதியில் உள்ள பெட்ரோல் பம்பில் கார் ஒன்று எரிபொருள் நிரம்ப வந்துள்ளது. அப்பொழுது அங்கு பணிபுரியும் ஊழியர் எரிபொருள் நிரப்பும் குழாயினை காரில் வைத்து எரிபொருளை டேங்கில் அடித்துக் கொண்டிருக்கும் போது அருகில் நின்ற பைக்கில் வந்தவரிடம் பணத்தை பெற்ற அவரது பைக் பெட்ரோல் போட குழாயை எடுக்க முயலும் போது காரில் வந்தவர் தனது கார் டேங்கில் எரிபொருள் குழாய் இருப்பதை அறியாமல் காரை முன்னோக்கி எடுத்தார். இதில் பெட்ரோல் நிலையத்தின் குழாய் கீழே விழுந்தது. சற்று முன் போன பின் இதனை உணர்ந்த கார் ஓட்டுநர் காரை நிறுத்தினார். இவை அனைத்தும் அங்குள்ள சிசிடிவி காட்சியில் பதிவாகியுள்ளது. சிறிய கவனக்குறைவு பெரும் பேரிடர்களுக்கு வழிவகுக்கும் என்பதை இந்த காட்சிகள் உணர்த்துகின்றன.